ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் இருக்கலாம், ஆனால் மொத்த பேர் நம்மள வீடியோ பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாய், thank you. இன்றைக்கி காது குத்துங்களா?
ஆமா.
இன்றைக்கி நம்ம இந்த பெரியபாளையம் கோயிலுக்கு வந்தோம். நம்முடைய ஒரு சப்ஸ்கிரைபருக்கு சொல்ல முடியாது, ஒரு ஃபேமிலியே நம்ம வீடியோ பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
Hi hi hi.
பாப்பா காது குத்து வந்துருக்கு, மொட்டை அடிச்சு காது குத்து, பெரிய விசேஷமா.
ஆமா, மொட்டை அடிச்சு காது.
பாப்பா ஹாய் சொல்லு.
வாங்க வந்து
ஹாய். பரவாயில்ல, எந்த காலம் சொல்லுங்க பாப்பா தானே.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லுமா, வணக்கம் சொல்லு.
ஓகே சார், உங்களாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே, வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு.
வரோம்.
இவங்களும் வந்தோன்னு என்ன கேட்கல, இந்த அம்மா தம்பி எப்படி தான் கேட்டாங்க. எல்லாம் என் தம்பி தான் கேட்பாங்க.
எல்லாம் சூரியோட ஃபேன், அப்பாவோட ஃபேன். பட் இப்போ அப்பா நம்ம கூட இல்லை, கடவுளா இருக்காரு.
ரைட், ஓகே ஓகே. ஆமாம்,
ஸோ எல்லாரும் வந்து வேண்டிக்கங்க.
ரொம்ப thank you sir, thank you. உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். இவங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்குமா? இவங்களுக்கு 100 ஆயிடுச்சா? 100 இருக்கும் பார்த்தீங்களா? 100 ஜாஸ்தியாக இருக்கும். அதான் எங்ககிட்டலாம் ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப நல்லது. 100 வயசு ஆயிடுச்சான். 4 இட்லி 2 வடை எவ்வளோம்மா?
20 ரூபாய்.
4 இட்லி 2 வடை 20 ரூபா. சரி கொடுங்கம்மா. பில் வாங்க. பார்த்தீங்களா, படிச்சுட்டு இருப்போம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்தார், ஃபாலோயர். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
Fine fine.
வந்தோடனே என்ன கேட்கல, தம்பி தான் கேட்டேன். வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு, நான் வேலை செய்யல தான் இருக்கேன், ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்க.
Sure
அவங்களாம் வந்து கேட்டார், suresh babu தான் டவுட்டாக கேட்டார். Okay, thank you sir.
sure.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சிறுவாபுரி முருகன் கோயில் கிளம்பிட்டேன். இப்போ நான் போகிறது 9வது வாரம், 10 வாரம் வேறன்னு வேண்டின்னு இருக்கேன். சரி, நீங்களும் அப்படியே கூட ட்ராவல் பண்ணுங்கள். போகிறதுக்கு 1 hour, ஆனால் வர்றதுக்கு 2.25 மணி நேரம் கூட ஆகிடும் அவ்வளோ டிராஃபிக்கில். இன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டேஸ் இல்லையா? போன வாட்டி எலெக்ஷன் டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது ரோடு. பட் இன்றைக்கி டிராஃபிக் ஆகும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். கரெக்டாக 1 hour இங்கே வர்றதுக்கு. இங்கேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் போயிடலாம். வா, காலையே வெயில் தலைமுடி நாங்கள் இப்படி ஆயிடுச்சு. காலை தலை கூத்துனால டிஆர் மாதிரி ஆயிடுச்சு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் போயிடலாம். இங்கே வந்து ரெஸ்ட்டு, வண்டி கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்பீங்க, ஃப்ரீயாக இருக்கும் இந்த இடம். ரைட், இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டேன்னா ஒரு 20 நிமிஷம். வெயில் நாங்கள் இப்படி அடிக்க சொல்லி தம்பி வரேன்பா, போயிட்டு வரேன். காப்பி சாப்பிட்டியா? ஆக்சுவலாக இந்த பக்கம் வந்து இவர்கிட்ட பார்த்து பேசுவேன். ஃபாஸ்டேக்கெல்லாம் போடுவார். நம்ம காருக்கு போகலான்னு பார்த்தேன். சார் வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் திருவண்ணாமலை போகிறீங்க, இந்த பக்கம் சிறுவாபுரி ஒரு தடவை தான் வரீங்க, உங்களுக்கு எதுக்கு சார் ஃபாஸ்டேக்ன்ட்டாங்க. சரி, ஃபாஸ்டேக் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் வரப்போ டக்கு டக்குன்னு போயினே இருக்கலாம். ஆக்சுவலாக 100 ரூபா போகிறதுக்கு 100 ரூபா, வரதுக்கு 75 சொன்னாங்க. ஃபாஸ்டேக் போகலான்னு பார்த்தேன். அது வந்து ஃபாஸ்டேக் கேன்சல் ஆகிடுச்சு. நீங்கள் புதுசாக போடணும், ஒரு 500 ரூவா நீங்கள் போட்டிங்கன்னா 100 ரூபா தான் நீங்கள் உங்களால் வந்து ட்ராவல் பண்ண முடியும். நாங்கள் நம்மளுக்கு ஃபாஸ்டேக்கே வேணாங்க. சரி போகலாம். இதெல்லாம் இங்கே பாருங்க, எல்லாம் வண்டலூர் ஜூலியும் சில்ட்ரன்ஸ் பார்க் தான் பார்க்க மாட்டாங்க. இங்கே நிறைய நாரைங்க கொக்குங்க தலைக்கு மேலே பறந்துன்றாங்க. நல்லா பறந்து போச்சு நான் வரதுக்குள்ள. அங்கே பாருங்க, இந்த இடம் தண்ணி தேங்கி இருக்கிறதால எல்லாம் இங்கே வந்து உட்காருதுங்க. தெரியுதுங்க, ஜூம் பண்ணால் உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? இது வந்து சுமாரான கேமரா தான், அதான் அது மாதிரி தெரியுது. ஓகே, மெயின் ரோட்லேருந்து அந்த அந்த பைக் போக தெரியுதுங்களா? அதில் தெரியாது உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் உள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு பாதை மாதிரி வரும். இதோ ஏதோ ஒரு உள்ள ஒரு கிராமத்துக்குள்ளே போகுது. இங்கே பாருங்கள், உள்ளே ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே போயினே இருக்கும். இந்த இடத்துல மரங்கள் கொஞ்சம் அடர்த்தியாகவும் வயல்வெளி கொஞ்சம் ஓப்பனாகவும் இருக்கும். இந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்பேன், அமைதியாக இருக்கும். எதனா ஷார்ட்ஸ் எதனா பண்ணுவேன், நேச்சராக எதனா ஒரு பாட்டு, என்ன பாட்டு எதனா தூர கிழக்கு கரை ஓரந்தான் அந்த மாதிரி சாங்ஸ் எதனா இருக்கு இல்லையா, ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன். அதான் இங்கே நிற்பேன் நான். ஒருத்தர் கூட இல்லைங்க, அமைதியாக இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் கேமராவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. கிராமத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் போகிற வழி லாஸ்ட்டில் போனோமா, அது 1 கிலோமீட்ரு. ஒரு அமைதியாக இருக்குது பாருங்கள். ஒரு தென்னந்தோப்பு, ஆட்டோ அங்கே போதுங்களா. ஸோ மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்துட்டேன் நான். இங்கே எப்போ நிழலாக இருக்கும், இந்த இடத்துல வந்து நிற்பேன் நான். கிட்ட வந்துட்டேன். நானும் சார் சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்றீங்க? பொங்கலா சார்? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போயிட்டு வரமா, உங்களை பார்த்தா போவேன் இங்கே வந்தா.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். இவங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்குமா? இவங்களுக்கு 100 ஆயிடுச்சா? 100 இருக்கும் பார்த்தீங்களா? 100 ஜாஸ்தியாக இருக்கும். அதான் எங்ககிட்டலாம் ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப நல்லது. 100 வயசு ஆயிடுச்சான் உங்களுக்கு. இவங்களுக்கு 100 வயசு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வயசு நம்ம இருப்போமா தெரியாது. இப்போ நான் 55, 5 வருஷம் இருந்தாலும் போதும் நான் நினைக்கிறேன். இந்த வயசில் சாப்பிட்டுன்னு அவங்கள எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய விஷயம். ஓகே, வரேன் சார். ஓகே ஓகே, கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த பக்கம் வந்து அந்த அம்மா கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கினா கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த போர்டு ஞாபகம் வச்சு, இந்த போர்டு பக்கத்து வீடு தான், பக்கத்துலேயே தான் அவங்க வீடு, வெளியே தான் உட்காந்துருப்பாங்க. இந்த போக்கிறப்பெல்லாம் நீங்களும் வந்து ஆக்சுவலாக ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. ஆனால் ரொம்ப நல்லா வாழ்ந்தோம். 100 வயசு மேலே இருக்கும், அவங்களுக்கே தெரியல. அதான் ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்னாங்க, 4 தலைமுறையை பார்த்துட்டேன்ட்டு அவங்க. இனி கூட்டம் இருக்குமா இருக்கா தெரியாது, பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ரொம்ப கூட்டம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது நான் நினைக்கிறேன். போன வாட்டி வரப்போ ஒரு கடைகளும் கிடையாதுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பார்த்துங்க. இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம வழக்கமாக வாங்குகிற கடை இங்கே இருக்கும், அந்த அம்மா இருக்காங்க. ரைட், இங்கே வண்டி நிறுத்த வச்சுக்கலாம். ஆமாம், வணக்கம்மா. இந்த வண்டி அங்கே நிற்க வச்சிடறோம்மா. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நீங்களும் வேண்டிங்க. ரொம்ப கூட்டம்லாம் சொல்ல முடியாது, இவ்வளோ தான் இருக்குது லைன். மொத்த ஜனமே இவ்வளோ தான் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் பார்த்துட்டு போயிடலாம். இதே செவ்வாய்க்கிழமை வந்தால் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஓகே, ஃப்ரீயாக இருந்துச்சு, நல்லா சாமி ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்தேன். கூட்டம் ரொம்பலாம் சொல்ல முடியாது, ஒரு 50-100 பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். இதே நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்தால் 50,000லேருந்து 1,00,000 பேர் வரைக்கும் போவோம், அவ்வளோ கூட்டம் இருக்கீங்க. சரி வாங்க, சாமி பார்த்தாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். அரோகரா அரோகரா அரோகரா. ஃப்ரீ ஆகிடுச்சு பாருங்கள் கோயில். இன்னும் ஒரு 1 ஹவரில் இன்னும் ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். அவ்வளோதான். இங்கே நேராக பெரியபாளையம் போகணும். ஓகே, நான் கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி இது நான் உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன், அது நீங்கள் அப்படியே படித்து பார்த்துங்க.
ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் சிறுவாபுரி சின்னம்பேடு ஸ்தல வரலாறு. குசன் லவன் இரண்டு சிறுவர்களும் ராமபிரானுடன் போரிட்டு வெற்றி பெற்ற தலமாதலால் சிறுவர் ப்ளஸ் அம்பு ப்ளஸ் ஏடு சிறுவரம்பேடு சின்னம்பேடு என்று சிறுவாபுரி என்றும் சிறுவை என்றும் பெயர் வந்துள்ளது. அழகு மயில் ஆடி வந்து முருகன் அருணகிரியாருக்கு அருட்காட்சி அளித்த இத்தலத்திற்கு 4 திருப்புகழ் பாடல்கள் உள்ளன. புது வீடு கட்டுபவர்கள், புது வீட்டில் குடியேற விரும்புவோர் சிறுவாபுரி திருப்புகழை ஓதி சிறுவாபுரியை தரிசித்து மரகதக்கல்லில் மாட்சியுடன் விளங்கும் மயிலையும் மற்ற மூர்த்திகளையும் வழிபட்டு வாழ்வில் சொந்த வீட்டில் மகிழ்ச்சியும் குளிர்ச்சியும் பெறலாம் என வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருள் வழங்கியுள்ளார். ஸோ இதுதான் ஸ்தல வரலாறு. பார்த்தீங்களா, படிச்சுட்டு இருப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்தார், ஃபாலோயர். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
Fine fine.
வந்தோடனே என்ன கேட்கல, தம்பி தான் கேட்டேன். வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு நான் வேலை செய்யல தான் இருக்கேன், ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்க. அவங்களாம் வந்து கேட்டார், suresh babu தான் டவுட்டாக கேட்டார். Okay, thank you sir. வாரம் வாரம் வரப்பெல்லாம் யாருன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பேசுவாங்க. போன 2-3 பேர் பேசுனாங்க. இப்போ ஒருத்தர் லேடிஸ் ஒரு அம்மா பேசிட்டு போனாங்க உள்ள.
We have special interest.
அம்மா கால் கை எடுத்துங்கம்மா. ஸோ இங்கேருந்து கிளம்பியாச்சு, நேராக பெரியபாளையம் கோயில் தான் போகணும். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. எதனா ஒரு சவுண்டு கேட்குதாங்க பாருங்க. வீடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஓட்டு வீடு, வேறு பக்கத்தில் எந்த வீடும் இல்லை. சரி, ஒரு குட்டி கடை இருந்துச்சு, ஒரு கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு போகலான்னு நின்னேன். ஸோ லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம் அப்படியே இந்த பெரியபாளையம் போகிற ரூட்டில் ஒரு சின்ன ஒரு ஹோட்டல், ஓலை குடிசை ஹோட்டல் போனாட்டி பார்த்தேன். இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். என் தம்பி பேர் சூர்யா. சின்ன ஹோட்டலு, இங்கே ஒரு டிஃபன் எதனா பண்ணிட்டு போகலாம். இதான் ஹோட்டல் ஓலை குடிசை, அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே உட்காந்து சாப்பிட்டா சரி, ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் உட்காந்து சரி, இது நல்லாயிருக்கும் சொல்லுங்கள். ஏழைக்கேற்ற எல்லூருண்ட நம்மளுக்கு இதுதான் சுவையாக இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்டோமா நிச்சயமா. இட்லி இருக்காம்மா?
ஆ
சரி தாம்மா, ஒரு 4 இட்லி தாம்மா.
இதுப்பா.
4 இட்லி கொடுங்கம்மா.
ஆ சாப்பிட்டு பாருங்க.
4 இட்லி 2 வடை. எவ்வளோம்மா?
20 ரூபாய்.
4 இட்லி 2 வடை 20 ரூபா. சரி கொடுங்கம்மா. ரெண்டு தாங்க. இட்லி 2 வடை, கார சட்னி, சாம்பார் போட்டிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். அம்மாலாம் சென்னையில் இருந்திருந்தா டெய்லி 20 ரூபா காலை டிஃபன் அதில் முடிஞ்சு போகும். மதியானம் இருக்கா சாப்பாடு?
இல்லை, காலையில் டிஃபன் இல்லை, காலையில் மட்டும்தான்.
காலை டிஃபன். நைட்டுக்கு காலைல மட்டும்தான். கட்டுப்படி ஆகுதா? 4 இட்லி 2 வடை 20 ரூபாக்கு
கட்டுப்படி ஆகலை தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா இங்கே ஜனத்தொகை கொஞ்சம் கம்மி.
ஓ, இது கிராமமாக இருக்கிறதால இல்லை.
ஆமாம்,
இடம் பாருங்க எப்படி இருக்குது, ஓலை குடிசெல்லாம் போட்டு. நாங்கள் சென்னையிலேருந்து பழகிட்டோம், இது பார்க்க புதுசாக இருந்துச்சு, அதான் நிறுத்தி சாப்பிட்லான்னு வந்தோம்.
புதுசாக.
வாங்க சாப்பிட்லாம். எப்படின்னு பார்க்கலாம். நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்குமா? இட்லி நல்லா இருக்கும். வடை வடை கார சட்னி.
அம்மா கார சட்னி வேறு லெவல் சூப்பராக இருக்குமா.
தேங்க்ஸ்ப்பா.
இந்த கார சட்னி எங்கள் வீட்லேயும் செய்கிறாங்க, நானும் செய்கிறேன், இவங்களும் செய்கிறாங்க. ஒரு ஒரு கைக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட். இந்த பக்கம் வந்தீங்கன்னா சூர்யா டிஃபன் சென்டர்னு இருக்குது, வந்து சாப்பிட்டு போங்க. சின்ன ஓலை குடிசையாக இருக்கும், வெளியே போர்டு வச்சுருப்பாங்க. தோசை இருக்குமா?
ஆ 10 ரூபாய்.
எவ்வளோம்மா தோசை? தோசை ஒன்று வைங்க, எவ்வளோன்னு பார்க்கலாம். இட்லி காலி ஆயிடுச்சு. ஆ போதுமா ஒரு தோசை. சாம்பார் மட்டும் கொஞ்சம் ஊற்றுமா. நான் ஊற்றிக்கிறேன். இல்லை வரம்பா, நல்லா இருந்துச்சு. இட்லி தோசை எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாகிடுச்சு, 30-40 ரூபா ஃபுல்லாகிடுச்சு. ஆக்சுவலாக நான் வந்து 4 இட்லி 2 வடை 2 தோசை 40 ரூபா வேலை முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இந்த ஹோட்டலு இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. அந்த சிறுவாபுரி கோயில் போயிட்டு வர வழியிலே இருக்குது. மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. இன்றைக்கி காது குத்துங்களா?
ஆமா.
இன்றைக்கி நம்ம இந்த பெரியபாளையம் கோயிலுக்கு வந்தோம். நம்முடைய ஒரு சப்ஸ்கிரைபருக்கு சொல்ல முடியாது, ஒரு ஃபேமிலியே நம்ம வீடியோ பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
Hi hi hi.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பாப்பா காது குத்து வந்துருக்கு, மொட்டை அடிச்சு காது குத்து, பெரிய விசேஷமா.
ஆமா, மொட்டை அடிச்சு காது.
பாப்பா ஹாய் சொல்லு.
வாங்க வந்து
ஹாய். பரவாயில்ல, எந்த காலம் சொல்லுங்க, பாப்பா தானே.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லுமா, வணக்கம் சொல்லு.
ஓகே சார், உங்களாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே, வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு.
வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்களும் வந்தோன்னு என்ன கேட்கல, இந்த அம்மா தம்பி எப்படி இருந்தால் கேட்டாங்க. எல்லாம் என் தம்பி தான் கேட்பாங்க.
எல்லாம் சூரியோட ஃபேன், அப்பாவோட ஃபேன். பட் இப்போ அப்பா நம்ம கூட இல்லை, கடவுளா இருக்காரு.
ரைட், ஓகே ஓகே. ஆமாம்,
ஸோ எல்லாரும் வந்து வேண்டிக்கங்க.
ரொம்ப thank you sir, thank you. உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் இருக்கலாம், ஆனால் மொத்த பேர் நம்மளை வீடியோ பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாய், thank you. கோயிலில் இன்றைக்கி செருப்பு பார்த்தா நிறைய கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன விசேஷம் இன்னைக்கு? கல்யாண நாள் நினைக்கிறேன். மேபி சுபமுகூர்த்தம் நல்லா இருக்கலாம். சரி, உள்ளே போகலாம். இன்னைக்கு கோயிலில் விசேஷம் தான் போல் இருக்கு. கோயிலில் ரொம்பலாம் கூட்டம் இல்லை, ஆவரேஜாக தான் கூட்டம். பட்டு 30 ரூபா டிக்கெட் இங்கே போவேன், ஈஸியாக 30 ரூபா டிக்கெட்டில் சாமி பார்க்கலாம். இங்கே இருக்கிறது வந்து உற்சவர், உள்ள மூலவர், இந்த அம்மா உற்சவர் அம்மா. ஓகே, சாமியை பார்த்தாச்சு, கோயிலை சுற்றி காமிச்சாச்சு. இது இப்போ ஆக்சுவலாக நான் வர்றது வந்து இது 8வது வாரம். சிறுவாபுரி கோயில் வந்து 9வது வாரம். அடுத்த வாட்டி ஃபேமிலியோடு நான் வருவேன்னு நினைக்கிறேன். 10வது வாரம் முருகன் கோயிலுக்கு. அப்புறம் இங்கேயும் வரணும். பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இதோட வீட்டுக்கு கிளம்பிட்டு தம்பி வேலையை பார்க்கணும். பாய்.